அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். திருப்பூரிலிருந்து உங்கள் பைரவமணி பேசுகிறேன். முகநூலில் கிருஷ்ணா டிராக்டர்ஸ் ஸ்பேர்ஸ் அப்படிங்கிற முகநூல் பக்கத்திலிருந்து நண்பர் சனி கேது இணைவுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்தை கேட்டிருக்காரு. அதுக்கான எளிமையான பரிகாரம் பம்பரம் வாங்கி சாட்டையில் சுற்றி விளையாடுறது, பம்பரத்தை சாட்டையோடு சேர்ந்து தானம் பண்ணுறது தான். இங்கே சனி கேதுவுக்கும் இந்த பம்பரத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். சனி பம்பரத்தின் கீழ் அணியப்பட்ட மானி, கேது அதை சுழற்றும் சாட்டை. இது எப்படி பரிகாரமாக மாறுதுன்னா, மரத்தால் செய்யப்பட்ட பம்பரம், அந்த மரங்கிறது குரு. ஸோ குரு இந்த கேதுவையும் சனியையும் பார்த்து இந்த சனி கேது இருக்கிற குறைவுக்கு தீர்வு கொடுத்துருவாருங்கிறது என்னோடய ஆய்வோட பலன். இதே மாதிரி உங்களுக்கு எந்த கிரக சம்பந்தமான சேர்க்கைக்கு எளிமையான 10 ரூபாய் பரிகாரம் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, என்னோடய ஃபேஸ்புக் ஐடியிலையோ வாட்ஸ்அப்லேயோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்துட்டு அதுக்கான பதிலை நான் கண்டிப்பாக தருவேன். பட் திம்பச்சக்கர ஆய்வுக்கு கட்டணம் உண்டு. இந்த பம்பரத்தை என்னைக்கு வாங்கி சுற்றி விளையாடணும், தானம் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த குறிப்பிட்ட நபரோட ஜனனகால ஜாதக திம்பச்சக்கர ஆய்வுக்கு உட்பட்ட பின்பு அதில் எந்த நட்சத்திரம் அவருக்கு சகல விதமான பலனையும் தரும் என்பதை கண்டறிந்து அந்த நட்சத்திர தினத்தில் செய்வதுதான் சால திறந்தது. வாழ்க வளமுடன்.